அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இதுநாள் வரை எனது கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருந்த எனது அருமை ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைய நாளிலே மிகவும் தொன்மையான நமக்கு இன்றைய நாட்களிலே தெரிய வேண்டிய சில உண்மைகளை அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான கணிப்பின் சில கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு உங்கள் மத்தியிலே அந்த கருத்துக்களை, பேரண்டம் ஓர் திறனாய்வு. பேரண்டம் என்றால் நமது சூரிய குடும்பம் மட்டுமல்ல, நமது சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது கோள்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கு அது புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி பால்வெளி மண்டலம், பால்வெளி மண்டலம் என்பது நமக்குரிய மண்டலம். இந்த பால்வெளி மண்டலம் மட்டுமே பேரண்டம் என்கிற கருத்து நீண்ட காலமாக அறிஞர்கள் மத்தியிலும் விஞ்ஞானத்தினுடைய கருத்துக்கள் மத்தியிலும் அது நிலை கொண்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டாக்டர் எட்வின் ஹப்பிள் என்ற ஒரு விஞ்ஞானி தன்னுடைய தொலைநோக்கியை விண்ணை நோக்கி பார்வை செலுத்தினார். அங்கே நமது பால்வழி மண்டலம் தவிர்த்து எத்தனையோ மண்டலங்கள் இது மாதிரியான அந்த, அதாவது இதை எப்படி உங்கள் மத்தியிலே புரிய வைக்க வேண்டும் என்றால், இந்த தீபாவளி நாட்களிலே நீங்கள் தரை சக்கரம் சுற்றுவீர்கள் அல்லவா, அதை போன்ற ஒரு தோற்றம் விண்ணிலே நட நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல அண்டங்களை அவர் பார்வையிடுகிறார். கிட்டத்தட்ட அதனுடைய தூரம் என்ன என்பதை அவர் கணிக்கிற போது முந்நூறு கோடி ஒளியாண்டு தொலைவு. அந்த அண்டங்கள் இருப்பது முந்நூறு கோடி ஒளியாண்டு தொலைவு என்பதை அவர் கணிக்கிறார். இந்த ஒளி ஆண்டு என்பதை முதலில் விளக்க வேண்டும்.
ஒளி என்பது ஒளி ஒரு நொடி ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் மைல் வேகம் செல்கிறது. அப்படி செல்லக்கூடிய அந்த ஒளி ஒரு நொடிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் மைல் என்றால் ஒரு ஆண்டு முழுமையும் அது வந்து சேர்ந்தால் அதனுடைய தூரம் எவ்வளவு இருக்குமோ அதற்கு பெயர்தான் ஒளியாண்டு தொலைவு என்பது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண்டு முழுமையும் ஒளி அங்கு புறப்பட்டு இங்கு வந்து சேர ஓராண்டு ஆகிறது என்றால் அவ்வளவு தூரம்தான் தூரத்தை தான் ஒளியாண்டு என்று சொல்கிறோம். அப்படி முந்நூறு கோடி முந்நூறு முந்நூறு மட்டுமல்ல முந்நூறு கோடி ஒளியாண்டு தொலைவுகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர மண்டலத்தை அவர் இங்கிருந்து பார்வையிடுகிறார். அப்படி என்றால் விண் முழுமையும் கிட்டத்தட்ட நமது பால்வழி மண்டலம் மட்டும்தான் உரியது. நம்முடைய உயிர்களுக்கும் நம்முடைய சூரியனுக்கும் கோள்களுக்கும் ஒரு உயிர்த்தன்மையான ஒரு மண்டலம் பால்வழி மண்டலம் மட்டும்தான் என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் விண்ணை நோக்கி அந்த தொலைநோக்கியை செலுத்துகிற போது இது மாதிரி எத்தனையோ அண்டங்களை அவர் பார்க்கிறார். அப்படி என்றால் விண் முழுமையும் முழுக்க முழுக்க நட்சத்திரங்களும் மற்ற அது தொடர்பான கோள்களும் இந்த விண் கலவைகளை எல்லாம் என்ன என்று சொல்கிறார், இது எப்படி தோன்றியிருக்க முடியும் என்பதிலே விஞ்ஞானிகள் மிக கடுமையாக தன்னுடைய அறிவை செலுத்தி தன்னுடைய நேரம் காலம் எல்லாவற்றையும் அதிலேயே தீர்க்கிறார்கள். சார்ஸ் லேமத்ரே ஷேர்ஸ் லேமத்ரே என்ற ஒரு விஞ்ஞானி கூறுகிறார், இன்றைக்கும் அண்டங்கள் வெகு தொலைவில் போய்க்கொண்டே இருக்கின்றன. இப்போது நமது பூமியை எடுத்துக்கொண்டால் ஒரு நொடிக்கு இருபது மைல் வேகம் விண்ணில் சுற்றி கொண்டிருக்கிறது. தன்னைத்தானே சுற்றுவது மணிக்கு ஆயிரம் மைல் வேகம் என்றால் அது சூரியனை சுற்றி வருகிற தூரம் நொடி ஒன்றுக்கு இருபது மைல்கள் வேகம். ஆகவே ஒரு நாள் ஒன்றுக்கு நாம் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மைல்களை கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த உண்மை யாருக்கும் அவ்வளவு புரியாது. ஏனால் விஞ்ஞான நூல்களை படித்தால் மட்டுமே இந்த மாதிரியான சில கருத்துக்கள் உங்களை வந்து சேரும். பள்ளி பாடங்களில் கூட இது மாதிரியான சில கருத்துக்கள் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாள் ஒன்றுக்கு நாம் செல்லும் பயணம் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மைல்கள். இடம் விட்டு இடம், நேற்றைக்கு இருந்த இடம் விட்டு இன்றைக்கு இருக்கிற இடம் விண்ணை பொறுத்தவரை ஒரு கோடியே நாற்பது லட்சம் மைல்கள். இப்படி பூமி மட்டும், பூமி சூரியன் இவைகள் ஒன்றுக்கொன்று சுற்றி கொண்டிருக்கிற போது இந்த அண்டங்கள் முழுமையும் வேகத்தில் ஒரே ஓட்டம்தான், ஒரே வேகம்தான், சுழற்சி. அந்த சுழற்சி இல்லை என்றால் ஒன்றுக்கும் உயிர் கிடையாது. அந்த சுழற்சியின் மூலமாக ஈர்ப்பு சக்தி அதிலே விண்ணிலே பரவக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு அந்த விண் விண் வீதியிலே இருக்கக்கூடிய அந்த ஒளியினுடைய துகளில் கலக்கக்கூடிய ஒவ்வொரு தனிமங்களும் பூமியுடன் ஒட்டி உணர்ந்த நிலையிலே தான் நாம் நமது பூமியில் பல்வேறு தனிமங்களை வெட்டி எடுக்கிறோம். இன்றைக்கு தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்கள் எல்லாம் இருக்கிறது என்றால் அது ஒரு காலகட்டத்தில் விண்ணோடு விண்ணாக, மண்ணோடு மண்ணாக, துகளாக இருந்த ஒரு பொருட்கள் தான் இன்றைக்கு பூமியுடன் அது கலவையாகி நாம் வெட்டி எடுக்கக்கூடிய பொருளாக இருக்கிறது. இதை ஷேர்ஸ் லேமத்ரி என்கிற பெல்ஜிய வான ஆராய்ச்சியாளர் சொல்கிறார், அண்டங்கள் எல்லாம் விண்ணை நோக்கி பறந்து கொண்டே இருக்கின்றன. விண்ணை நோக்கி பறந்து கொண்டே இருக்கிற அந்த அண்டங்கள் இன்றைக்கும் அது விண்ணை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது என்றால், இதை நாம் மாற்று சிந்தனையில் சிந்தித்து அது இங்கிருந்து பெறப்பட்டு சென்ற காலம் எப்போது என்ற கேள்வியை எழுப்புகிறார். அப்படி என்றால் அவை இங்கிருந்து செல்லும் போது சென்ற அதே வேகத்தில் திரும்பி பின்னோக்கி இழுத்து வந்தால் எல்லா பொருள்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து முட்டி மோதி நெருங்கி வருகிற போது ஒட்டுமொத்தமான ஒரு பெரிய மொத்தை, அந்த மொத்தை தன்னுடைய அந்த நெருக்கம் அழுத்தம் தாங்க முடியாமல் வெடித்து சிதறிய காலத்தில் அவை விண்ணில் பறந்து சென்றதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய, இந்த பேரண்டத்தினுடைய தோற்றம் என்னும் கருத்தை அவர் முன்வைக்கிறார். இது மேலும் இன்னும் ஆய்ந்து ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சு நிலையிலே தான் நமது பூமியில் ஆங்காங்கே அந்த விண்ணிலே தோன்றப்பட்ட ஒவ்வொரு தனிமங்களிலும் அந்த நீரிமம், நீர்த்துவலைகள், நீர்த்துளிகள் என்பதும் விண்ணில் விண்ணில் பரப்பப்பட்ட, விண்ணில் சேரப்பட்ட துகள்களின் கூட்டம் நெருங்கி அவைகள் விண்ணோடு மண்ணோடு விண்ணோடும் பூமியை நெருங்கி வந்ததனுடைய ஒரு மிகப்பெரிய அந்த வரவுதான் நமது பூமிக்கு கிடைத்த அந்த நீரிமம். அதை ஹைட்ரஜன் என்று சொல்வார்கள். அந்த நீரி நீரிணைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்ததனுடைய விளைவு அந்த நீரகத்தால் ஆன தாவரங்கள், தாவரங்களை தொடர்ந்த அந்த உயிரினங்கள், உயிரினங்களை தொடர்ந்த கடைசியான ஒரு காலகட்டம். இரண்டு கால்கள், இரண்டு கைகள், இந்த கைகளிலே பத்து விரல்கள், கால்களிலே பத்து விரல்கள், ஒரு மூளை, இரண்டு கண்கள், ஒரு இதயம் தோன்றி ஏன் எதற்கு என்ற கேள்விகளை கேட்கின்ற அளவுக்கு இன்றைக்கு மனிதனுடைய சிந்தனைகள், சிந்தனா ஓட்டங்கள் மிகப்பெரிய அளவிலே இன்னைக்கு இன்றைய சூழலிலே நமக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆய்வை ஆய்வு நடத்த வேண்டும். ஒரு மனிதன் பிறந்த பிறந்து வாழ்ந்து பிறக்க வேண்டியது, உண்ண வேண்டியது, உறங்க வேண்டியது, பின்பு உண்ண, இதுதான் வாழ்க்கை என்றால் வாழ்ந்தே ப பயனில்லை. அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை மிகப்பெரிய அறிஞர்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள் தன்னுள் அதை சிந்தித்ததனால்தான் இன்றைக்கு எவ்வளவோ பெரிய முன்னேற்றங்களை நாம் கண்டிருக்கிறோம். மனிதன் பூமியில் தோன்றிய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதனங்கள் இருந்தனவா? இவையெல்லாம் இருந்திருக்கின்றன. அவை மனிதனுடைய மூளையின் மூலமாக வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை நன்றாக உணர வேண்டும். அத்தனை பொருட்களும் இன்றைக்கு நூறு வருடங்களுக்கு முன்னால் பின்னால் சென்று பார்ப்போம், மோட்டார் வசதிகள் கிடையாது. அதற்கு பின்னால் ஒரு நூறு வருடங்கள் பின் சென்று பார்ப்போம், மனிதன் சாதாரணமாக உடுத்தக்கூடிய உடை முதற்கொண்டு இருக்காது. இலைகளையும் தழைகளையும் தைத்து உடுத்திய காலத்திலிருந்து, இன்னும் சொல்லப்போனால் உடைகளே உடுத்தாத காலத்திலிருந்து மந்த வந்த நாகரிகம்தான் மனிதனுடைய நாகரிகம். எங்கு தோன்றினான் முதல் மனிதன்? ஜெர்மன் வா வான ஆராய்ச்சியாளர் சொல்கிறார், கிட்டத்தட்ட மனித தோற்றம் என்பதே பூமியினுடைய மொத்த பரப்பில் முதன் முதலாக தோன்றியது ஆசியாவின் தென்கோடி, லெமூரியா கண்டம். அதை இன்றைக்கு குமரி கண்டம் என்கிற பெயரிலே நாம் வழக்கத்திலே வைத்து கொண்டிருக்கிறோம். குமரிக்கு தெற்கே ஒரு நாகரிகம், மனித நாகரிகம் தோன்றி அதிலே தான் முதல் மனிதன் தோன்றியதாக ஒரு வரலாறு. அவன் யாராக இருப்பான்? அவன்தான் தமிழன். நான் தமிழன் என்பதற்காக சொல்லவில்லை, இது ஜெர்மன் நாட்டினுடைய ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்த அந்த கண்டுபிடிப்பு.
அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மனித நாகரிகம் இன்றைக்கு இன்றைக்கு எவ்வளவோ பெரிய வளர்ச்சிகளை கண்டிருக்கிறோம். ஆனால் சில கூட்டங்கள் தன்னுடைய சுய பிழைப்புக்காக வேண்டி என்றைக்கோ ஒரு காலத்தில் சொன்ன கருத்துக்களை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே சொல்லிக்கொண்டு அதை ஒரு வியாபாரமாக வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலத்தைத்தான் நாம் விஞ்ஞானபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் எவ்வளவு பெரிய முட்டாள்தன்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே தோழர்களே, இன்றைக்கும் இந்த நடப்பு நடப்பு ஆண்டில் கூட விஞ்ஞானிகள் தன்னுடைய சொந்த அந்த சிந்தனையை பயன்படுத்தி இதற்கு உரிய காரணங்கள் என்ன, பொதுவாக கேள்வி கேட்டால் தான் அதுக்கு உரிய விடை காண முடியும். இவன் கேள்வியே கேட்க மாட்டான் நம்மாள். எந்த ஒரு விஷயத்துக்கும் அது ஏன் எப்படி என்ற கேள்விகளை கேட்காத ஒரு குறையினால்தான் நாம் மிகப்பெரிய அந்த ஒரு பெரிய அறிவு சுரங்கத்தை இழந்து இன்றைக்கு மேலை நாடுகளெல்லாம் எவ்வளவோ துறையில் வளர்ந்து விட்டார்கள். அவருடைய வளர்ச்சிகளெல்லாம் நாம் பார்க்கிற போது நாம் இன்றைக்கும் பின்தங்கிய நிலையிலே இருக்கிறோம். எந்த அரசியல்களை எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது தான் பதவிக்கு வரணும், அந்த இடத்த பிடிக்கணும், அதில் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்தமான மனித முன்னேற்றம், மனித நாகரிகம், மனித சமூகம் வளர்ச்சி, அவர் அவர் அவைகளுக்கு என்ன திட்டங்கள் போன்றவற்றை சிந்திக்க வேண்டும். அத்தோட இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே, அத்தனை விஞ்ஞான சாதனங்களும் தனி ஒரு மனிதனுடைய சிந்தனையின் விளைவால் ஏற்பட்டவை. இன்றைக்கு ரேடியோ இருக்குன்னா இத்தாலி நாட்டுக்காரர் மார்க்கோனி கண்டுபிடிச்சி கொடுத்தது. அன்றைக்கு கப்பல், டைட்டானிக் கப்பல் அட்லாண்டிக் கடலில் மூழ்கிற போது இந்த ரேடியோவினுடைய கண்டுபிடிப்பு உபயோகத்துக்கு வரல. வந்திருந்தால் அன்றைக்கு அந்த கப்பல் மூழ்கி இருக்காது. இப்படி ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு அலெக்சாண்டர் கிரஹாம்பல், ஒரு மார்க்கோனி, தாமஸ் ஆல்வா எடிசன் பல பொருட்களை கண்டுபிடித்திருக்கிறார். இவ்வளவுக்கு ஒரு ஆனால் கண்டுபிடித்த அத்தனை பேர்களுமே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். அதை பற்றிய சிந்தனையே அவர்களுக்கு கிடையாது. இருக்கா இல்லையா, அது இருந்தா இருந்துட்டு போட்டு, இல்லாட்டா வேண்டாம். ஆனால் மனித நாகரிகத்துக்கும் மனித வளர்ச்சிக்கும் மனித முன்னேற்றத்திற்கும் பாடுபட வேண்டும் என்பதுதான் ஒரு தனி மனிதனுடைய கடமையாகவும் இருக்க வேண்டும், லட்சியமாகவும் இருக்க வேண்டும் என்பதை கூறி, இதுவரை நீங்கள் எமது கருத்தை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.